வணக்கம். தலைமைந்து புலமை பரிசில் பரீட்சை 2025 எதிர்நோக்குகின்ற மாணவர்களுக்காக நான் என்னால் வெளியிடப்பட்டுள்ள 5 எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சை வினாத்தாள்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றேன். இதில் இப்பொழுது அந்த பரீட்சைத்தாளின் மூன்றாவது பரீட்சைத்தாளின் ஆறாவது பக்க வினாக்களுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுகின்றோம். இந்த கட்டத்தில் நான் அறிவுரை கூற வேண்டியது, அடிக்கடி இந்த காணொளிகளில் நான் கூறக்கூடிய ஆலோசனை, ஒரு பிள்ளையின் பெறுபேறு சிறப்பாக அமைய வேண்டுமாக இருந்தால் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியது பெற்றோர் என்பது முக்கியமாகும். பெற்றோர் அக்கறை உள்ளவர்களாகவும் பிள்ளைகளை தாங்கள் கற்று பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்தி கற்பிக்கிற ஆர்வம் ஆரம்பத்தில் கொஞ்சம் இருந்தால் போதும், பிள்ளைகள் தொடர்ச்சியாக உயர் கல்வி வரையிலே சிறப்பாக கற்கக்கூடிய ஒரு ஆளுமையை உருவாக்கிவிட முடியும். அதை விடுத்து பிள்ளைகளை கவனிப்பாரற்று ஆசிரியர்கள் கவனிக்கட்டும், பாடசாலை கவனிக்கட்டும் என்று கைவிடுபவர்கள், அதாவது அதில் சிறந்த பெறுபேறு பெற முடியாது. காரணம் என்னென்றால் ஆசிரியர்கள் பாடசாலைகள் தங்கள் கடமைகளை செய்கிறார்கள், அவர்கள் யாருமே குறை கூறுவதற்கு இடமில்லை. ஆயினும் உங்களோட பிள்ளை நல்ல பெறுபேறு பெற வேண்டும் என்றால் பெற்றோராகிய நீங்கள் அதிக கரிசனை செலுத்த வேண்டும் என்பதை மீள மீள கூறிக்கொண்டு நான் இப்பொழுது முன்னோடி பரீட்சை எதிர்பார்ப்பு பரீட்சை மூன்றாவதின் ஆறாம் பக்க வினாக்களுக்கு விடை விளக்கம் வழங்குகின்றேன். பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி.
அதாவது 2025ஆம் ஆண்டு அரச பரீட்சையை வெற்றி கொள்வதற்காக நாங்கள் இந்த காலை வகுப்பில் ஈடுபட்டிருக்கிறோம். இதில் இன்றைய தினம் மூன்றாவது என்னுடைய எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சை தாளின் ஐந்தாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம் பின்னால் இப்பொழுது வழங்கப்படுகின்றது. அனைத்து மாணவர்களும் கவனமாக அதனை கேட்கும்படி மிகவும் கரிசனையுடன் கேட்டுக்கொண்டு நான் வகுப்பினுள் நுழைகின்றேன். இப்பொழுது உங்களுக்கு அந்த பக்கத்தை காண்பித்து நான் அந்த பக்கத்தில் நீங்கள் எவ்வாறு விடை காண வேண்டும் என்ற விளக்கத்தை தருவதற்கு முனைகின்றேன். அப்போ நீங்கள் அதை சாரி அதாவது அந்த விடை காணுகின்ற விளக்கத்தை நான் சொல்லித் தருகின்ற போது நீங்க அவற்றை தெளிவாக பின்பற்றுகின்ற பட்சத்தில் உங்களால் இந்த பரீட்சை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இப்போ இந்த பக்கத்தை நான் ஒவ்வொரு கேள்வியாக விடைகான் விளக்கம் வழங்குகின்ற போது மிக கவனமாக நீங்க கவனித்தால்தான் எதுவும் விளங்கும் என்பதை நீங்க கவனமாக விளங்கிக் கொள்ளுங்கோ. ஏனென்றால் இது கடினம் போல இருக்கிற இலகுவான கேள்விதான். கடினம் அல்ல, கடினம் போல இருக்குது, அவ்வளவுதான். அப்ப அதை விளங்கிக் கொள்றதுக்கு நீங்க ஆர்வமா இருந்தால் சரி. சரி, 27வது வினா. இது 6ஆம் பக்கத்துல உள்ள வினா, மூன்றாவது எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சையில. இந்த 27வது வினாவில ஒரு ஏ ஒரு பி என ரெண்டு அட்டைக்கீலங்கள் தந்திருக்கு. ஒரு ஏ அட்டைக்கீலத்தின் காற்பாகம்தான் ஒரு பி ஆக இருக்கின்றது. ஒரு ஏயின் மீது ஒரு பியை எவ்விதமாக வைத்தாலும் பார்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் எது என்று கேட்கப்படுகின்றது. அதாவது நல்லா புரிந்து கொள்ளுங்கோ பிள்ளைகள், இந்த உரு ஒன்றின் மேல் ஒரு ஏயின் மீது ஒரு பியின் அட்டக்கீலத்தை ஏதாவது கால் பாகத்தில் வைக்கிற போது எவ்விதமாக வைத்தாலும் பார்க்க முடியாதது இதிலே எது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்கள் விரைவாக முதலாவது பார்க்க முடியுமா, இரண்டாவது பார்க்க முடியுமா, மூன்றாவது பார்க்க முடியுமா முடியாதா என்பதை விரைவாக கணித்து விடையளிக்க வேண்டும். இப்ப இந்த முதலாவது விடையை இதில் நாங்கள் பார்க்கிற போது இதோடு ஒப்பிட்டு ഇതിന്റെ தலைகீழ் தோற்றமாக இருக்கின்றது. இங்க பாருங்க, இதுல நான் இதை அழித்து போட்டு காட்டுறேன். ഇതിന്റെ இந்த இடது பக்கம் இருப்பது இங்கே வலது பக்கம் இருக்கின்றது. அதாவது கீழ் மேலாக இது அரைவட்டம் திரும்புகின்ற போது, தலை கீழாக அரைவட்டம் திரும்புகிற போது மேலான் கீழே வரும், கீழான் மேலே போகும். அப்ப இதுல கீழ்மேல் மாறுவது மட்டுமல்ல, இடம்பலமும் மாறுது. இங்கே இடது பக்கம் இருந்தது இங்கே வலது பக்கம் வருது, மேலே இருந்தது கீழே வருது. அதே போல கீழே இருப்பது மேலே வருகின்றது, இடம்பலமும் மாறுகின்றது. அப்ப இது ரெண்டும் பொருத்தம். இப்ப அடுத்ததை பார்ப்போமாக இருந்தால், அடுத்த இந்த பகுதி மேலே உள்ளது கீழே வருகிறதா என்றால் அதுவும் பொருத்தமாகத்தான் இருக்குது. அப்ப இந்த பகுதியில தான் இது வைக்கப்பட்டது என்றால் இதுவும் பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப இந்த உருவை காண முடியும். இப்படியாக கண்ணால விரைவாக பார்த்து புரியணும். இதே போல அடுத்த நிலையை பார்ப்போம். அடுத்த இரண்டாவது விடையை அது பொருந்துதான். இப்ப இரண்டாவது விடையில நாங்க பார்க்க போகின்றோம். இதே போல இங்க பாருங்க, இதே போல இந்த பகுதி இருக்கு, தலைகீழா அமைகிறது. அடுத்தது இந்த பகுதி இருக்குது, மேலே இருக்கிறது, இது பொருத்தமாய் இருக்குது, இதுவும் பொருத்தமாய் இருக்குது. இப்ப எங்களை பார்த்தால் இந்த ரெண்டு பகுதியில எதிலே இந்த பாகம் இருக்குது என்றால் இதை இப்படி இருப்பதற்கு நியாயம் இருக்கின்றது. அப்ப இந்த பாகத்திலே முக்கோணத்துக்கு முக்கோணம் வட்டம் என்பது இங்கே அவ்வாறு அமைகிறதுக்கு இல்லை என்று சொல்ல முடியாது. இங்க பாருங்க, இது இருக்குது, அப்ப இது வந்திருக்கின்றது, அப்ப இதுவும் அமையக்கூடியது. அப்ப இப்ப மூன்றாவது விடைதான் பொருத்தமானதாக இருக்க போகின்றது. நாங்க பார்வையிடுவோம். இப்ப இதன்படி இந்த பகுதி இங்கே இருக்கின்றது, இதுதான் அங்கு சேர்க்கப்பட்ட பகுதியாக இங்கே இருக்கின்றது என்று வைத்துக் கொண்டால் இந்த பகுதி தவறாக இருக்கின்றது. இந்த ரெண்டும் பாருங்க, இது ரெண்டும் நேராக இப்படியா இருக்கா? இல்லை, தவறாகத்தானே இருக்குது. ஆனபடியால் இதுதான் காண முடியாத உரு என்பது ஆகும். அப்ப இதை விரைவாக இது அப்படியே தலைகீழா மாறவில்லை, இது ரெண்டும் அரைவட்டம் திரும்பித்தான் தலைகீழா வந்திருக்கு. ஆனா இது அப்படியே தான் தந்திருக்குது. அப்படி தந்தாலும் இது விட தவறு, இப்படி காண முடியாது. ஆகவே எங்களுக்கு இதற்கு மூன்றாவது விடை என்பது கற்புல ஆற்றலால கண்ணால பார்த்து விரைவாக புரிந்து கொண்டோம். இது நாங்க 28வது வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். வீட்டு முற்றத்தில் வரையப்பட்டுள்ள அறுகோண உருவில் ABCDEF ஆகிய 6 பிள்ளைகள் நிற்கின்றார்கள். இவர்கள் ACE மணிக்கூட்டு முள் அசையும் திசையில் அடுத்த இடத்திற்கும், நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, ACE மணிக்கூட்டு முள் அசையும் திசையில் அடுத்த இடத்துக்கு வந்தால் ஏ இங்கே வருகின்றார், சி இங்கே வருகின்றார், அடுத்தது இ இங்கே போகின்றார் என்பது எங்களுக்கு விளங்குகின்றது. அதாவது ACE மணிக்கூட்டு முள் அசையும் திசையில் அடுத்த இடத்துக்கும், BDF மணிக்கூட்டு முள்ளுக்கு எதிர் திசையில் அடுத்த இடத்துக்கும், மணிக்கூட்டு முள்ளுக்கு முள் அசையும் திசைக்கு எதிர் திசையில் அடுத்த இடத்துக்கும். அப்ப ஏ இந்த பி என்பவர் இங்க போனால் அவர் இப்ப இங்க நிற்கின்றார். டி என்பவர் இங்க போனால் டி இங்க நிற்கின்றார். அதே போல எஃப் என்பவர் இங்க வந்தால் அவர் எஃப் இங்க நிற்கின்றார். இப்ப நான் பேனாவாலே எழுதின இடங்கள்ல தான் ஆக்கள் நிற்கணும். இப்ப கேள்வி என்ன? இப்பொழுது சிக்கு வடக்கு திசையில் நிற்பவரும் சி இங்க நிற்கிறார், சிக்கு வடக்கு திசையில நிற்கிறது பி. அப்ப முதல்ல பி உள்ள விடை இதுதான். அடுத்ததையும் பார்ப்போம். டிக்கு மேற்கு திசையிலும் இருப்பது டி இப்படி நிற்கிறார், அவருக்கு மேற்கு திசையில இருக்கிறது எஃப். அப்ப எஃப் என்பதும் சரியாக இருக்கின்றது. இக்கு கிழக்கு திசையிலையும், இப்ப இ எங்க நிற்கிறார்? இங்க நிற்கிறார். அவருக்கு கிழக்கு திசையில யார் நிற்கிறது? ஏ நிற்கிறார். அப்ப ஏ என்பது அப்ப முதலாவது விடை பொருத்தமானது. இது மாறுபாடுகளின் தொடர்ச்சியோட புலக்காட்சிகளை கண்டு உணர்கின்ற ஆற்றல். சரி பிள்ளைகள், நாங்கள் இனி 29வது கேள்விக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். 31 நாட்களை கொண்ட ஒரு மாதத்தின் 5 வெள்ளிக்கிழமைகளில் வரும் அதிகபட்ச நாட்களின் எண்ணிக்கைக்கும் அம்மாதத்தின் குறைந்தபட்ச நாட்களை கொண்ட 5 ஒரே கிழமை நாளுக்கும் இடையிலான வித்தியாசமும் அக்கிழமை நாளும் யாது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப 31 நாள்ல 5 வெள்ளிக்கிழமை இருக்கின்றால் அந்த 5 வெள்ளிக்கிழமையிலே வரக்கூடிய எண்ணிக்கையை பார்க்கறதுக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை 5 வெள்ளி வர உண்மை. அப்ப 31ஆம் தேதி தான் இறுதி நாளாக இருந்தால் அதிகபட்ச எண்ணிக்கை வரும். அப்போ 31ஆம் தேதி இறுதி நாளாக இருக்குமா இருந்தால் முதல் 3 வரும். 3ஓடு 7 கூட்டினா 10, 10ஓடு 7 கூட்டினா 17, 17 7 24, 24 அடுத்தது 31. அப்ப இதனுடைய டோட்டல் மொத்த கூட்டுத்தொகை 85 இருக்கும். இதுக்கு பிறகு கேட்கப்படுகிறது, அம்மாதத்தின் குறைந்தபட்ச நாட்களை கொண்ட 5 ஒரே கிழமை நாள். அப்ப 5 கிழமை நாள் என்றால் இதுல முதலாம் தேதி தான் 5 வரும், அதுக்கு அடுத்தது வராது. இப்ப பாருங்கோ, இது வியாழக்கிழமையா இருக்கும், இது புதன்கிழமையா இருக்குமே, 2 வியாழன். இந்த ஒன்றில தான் 1, 8, 15, 22, 29 ஆகினதான் 5 கிழமை நாள் ஒரே நாளாக வரும்.
அப்ப இது இந்த கூட்டுத்தொகை கூட்டினால் 75 வருது. அப்ப 85 75 போனால் வித்தியாசம் 10. புதன்கிழமை என்ற மூன்றாவது விடைதான் பொருத்தமானது. ஏனென்றால் இதுக்கு முதல்ல உள்ள செவ்வாய், திங்கள், ஞாயிறு, சனி எல்லாம் 4 படிதான் இருக்கும், 5 இருக்காது. இந்த 3 நாளும் தான் 5 இருக்கின்றது. அதாவது புதன், வியாழன், வெள்ளி. அப்ப 5 அதிகபட்சம் இருக்கிறது வெள்ளிக்கிழமை என்றால் குறைந்தபட்சம் இருப்பது புதன்கிழமையாக இருக்கும். அப்ப புதன்கிழமை இரண்டுக்கு இடையிலே உள்ள வித்தியாசம் 85 75 போனால் 10 என்பது ஆகும். அப்போ மூன்றாவது விடையே பொருத்தமானது. இனி நாங்கள் அடுத்த வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். ஒரு குறித்த நாளில் 4 நண்பர்கள் கூறிய கூற்றுக்கள் கீழே தரப்பட்டுள்ளன. ஒவ்வொருவர் சொல்ற கூற்றுக்களை நாங்கள் பார்வையிடுவோம். ஸ்ரீபாலா என்றவர் சொல்றார், நான் பிறப்பதற்கு 5 மாதங்கள் முன்னதாக குணபாலா பிறந்தான். அப்ப குணபாலா மூத்தவன், ஸ்ரீபாலா இளையவன். அப்ப குணபாலா பிறந்து 5 மாதத்துக்கு பிறகுதான் ஸ்ரீபாலா பிறந்திருக்கிறான். அப்ப இவர் இளையவர், இவர் மூத்தவர் என்பது எங்களுக்கு புலன். அடுத்தது பாத்திமா சொல்றால், நான் பிறந்தது ஸ்ரீபாலா பிறந்ததன் அடுத்த மாதம் ஆகும். அப்ப பாத்திமா ஸ்ரீபாலாவுக்கு அடுத்த மாதம் தான் பிறந்திருக்கிறாள். அப்ப பாத்திமா இங்க பிறந்திருக்கிறாள். அவள் இப்ப இளையவளாக இருக்கிறாள். ஸ்ரீபாலாவை விட பாத்திமா இளையவளாக இருக்கின்றாள். இப்ப அடுத்த கூற்று மாலதி கூறுகின்றாள், குணபாலா ஸ்ரீபாலா இருவருக்கும் இடைப்பட்ட காலத்தில் நான் பிறந்தேன். அப்ப மாலதி பிறந்தது இங்கே. அப்ப குணபாலாவை விட இளைய, ஸ்ரீபாலாவை விட மூத்தவள். இப்ப குணபாலா சொல்கின்றார், இவர்கள் நால்வர்களிலும் நானே மூத்தவனாவேன். ஓகே, இப்ப கேள்வி என்ன? இவர்கள் இளையவர் யார் என்பது கேள்வி. அப்ப எங்களுக்கு அப்படியே விளங்குகின்றது, இளையவர் பாத்திமா. அப்ப இரண்டாவது விடை பொருத்தமானதாக இருக்கின்றது. இனி நாங்கள் அடுத்த வினாவுக்கு 30வது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். 30வது வினா, ஒரு பேருந்தில் சில ஆண் பயணிகளும் பல பெண் பயணிகளும் காணப்பட்டனர். அப்ப வேற வேறு எண்ணிக்கை. அப்ப நாங்கள் XY என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கணிப்பை பார்த்து புரிந்து கொள்வோம். பேருந்து புறப்படும் வேளையில் 8 ஆண் பயணிகள் ஏறினார்கள். அப்ப பேருந்து புறப்படைக்கு இப்ப பயணிகள்ல ஆண் பயணிகளும் இருக்கிறார்கள், பெண் பயணிகளும் இருக்கிறார்கள். இப்ப ஒரு பேருந்துல ஒரு பக்கம் ஆண்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கோ, ஆண்கள், மற்ற பக்கம் பெண்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கோ, பெண்கள். இப்ப ஆண்களை விட பெண்கள் அதிகம் என்று சொல்லப்படுகின்றது. அப்ப நாங்கள் சும்மா ஒரு குறிப்பில குறித்திருக்கிறோம். ஆனா அடுத்து சொல்லப்படுது, அடுத்த பேருந்து நிலையத்தில் 8 ஆண்கள் ஏறியவுடன் ஆணும் பெண்ணும் சமனாகியது. அப்ப ஏற்கனவே 8 பேர் இங்கே ஏறின உடனே ஆணும் பெண்ணும் சமனாகுது என்று சொன்னால், இதுல இந்த பெண் பயணிகளின் எண்ணிக்கையை விட 8 பேர் தான், இந்த ஆண் பயணி எண்ணிக்கையை விட பெண் பயணி அந்த அதே எண்ணிக்கையை விட 8 தான் கூட இருந்திருக்கும். அது எத்தனை என்று எங்களுக்கு தெரியாது. இப்ப அடுத்த தரிப்பிடத்தில் 6 பயணிகள் இறங்கியவுடன், அடுத்த தரிப்பிடத்தில் 6 பெண்கள் இறங்கியவுடன், நல்லா கவனிங்கோ, 6 பெண்கள் இறங்கியவுடன் ஆண் பயணிகளின் எண்ணிக்கை பெண் பயணிகளின் எண்ணிக்கையின் 2 மடங்காகியது. அப்ப 6 இறங்கியவுடன் இப்ப இந்த 8ஓடு ஏதோ ஒன்று கூட்டப்பட்டது. அதாவது ஆண் பயணி எண்ணிக்கை எக்ஸ் என வைத்துக் கொள்வோமே, எக்ஸ் ஆக 8. இப்ப இந்த வை என்பது எக்ஸ் ஆக, அதாவது சவுண்டை மியூட் பண்ணுங்க பிள்ளைகள், இல்லாட்டி ரிமூவ் பண்ணிடுவேன். அதாவது சவுண்டை மியூட் பண்ணுங்கோ, நீங்க கதைக்கிறது இங்க கேக்குது, ரெக்கார்டிங் செய்து நடக்குது. சரி, இப்ப ஆண் பயணிகளின் எண்ணிக்கை எக்ஸ் ஆக 8 என்பது வைக்கு சமனாக இருக்கின்றது. அப்ப வையிலே 6 போன உடனே எக்ஸானது இப்ப வையிலே 6 போன உடனே இது இருமடங்காக மாறிவிட்டது, சமன் அல்ல, இப்ப இருமடங்காக மாறிவிட்டது. இப்ப கேள்வி என்ன? பேருந்தில் இருந்த ஆண் பெண் பயணிகளின் எண்ணிக்கை அது ஆரம்பத்தில். அப்ப இங்க பாருங்க, இந்த விடைகளிலேயே நீங்கள் பார்க்கலாம். ஆண் பயணி 4ஆக இருக்கின்றது, பெண் பயணி 12ஆக இருந்தால் 4ஓடு 8 கூட்டினால், இரண்டா உங்களுக்கு எக்ஸையை நான் தந்து முடக்காம இந்த மாதிரி சொல்லித்தாரு. இப்ப 4 மற்றும் 12, இது 12, பெண் பயணி 12, ஆண் பயணி 4 மற்றும் 12. பிறகு இதில் 6 போய்விட்டது என்றால் இது 6 ஆகின்றது. 6 இது மடங்கு 12. அப்ப நீங்க இலகுவாக விட மூன்றாவது என்பதை விடையை கொண்டும் தெரிவு செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் XY என்று போட்டு கணிப்பிலையும் தெரிவு செய்ய முடியும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. இனி நாங்கள் 32வது கேள்விக்கு விடை காண் விளக்கம், இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு விடை காண் விளக்கம் சொல்லித்தாரன், கவனிங்கோ. 31 நாட்களை கொண்ட மாதத்தில் குறைந்தபட்ச கிழமை நாட்களாக இருக்கக்கூடியவை எவை என்று கேட்கப்படுகின்றது. அப்ப எங்களுக்கு 31 நாள் கொண்ட மாதத்திலே இப்ப முதலாம் திகதி, நல்லா கவனிங்க, அதை விளங்கப்படுத்துறேன். இது விளங்குறதன் மூலம் நீங்க மாத நாட்காட்டியிலே உள்ள வார கேள்விகளுக்கு விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். 31 நாள் என்று சொன்னால் 1, 8, 15, 22, 29 என்பது. இந்த 2 என்பது 30 வரையில, 3 என்பது 31 வரையில, 4 என்பது இங்க பாருங்கோ, 4 என்பது 32 வர முடியாது. அப்ப இது 23, இது 24, இது 25. இந்த அளவு 4 நாட்கள் தான் வரும். 4 7 கூட்டினா 11, 11 7 கூட்டினா 18, 18 மூலம் 25. அப்ப இப்ப கவனிங்கோ, இதுல கேட்கப்படுகிறது குறைந்தபட்ச நாட்களாக இருக்கக்கூடியவை எவை என்று கேட்கப்படுகின்றது. இது திங்கட்கிழமையாக இருந்தால் இது ஞாயிறாக இருக்கும், இது சனியாக இருக்கும், இது வெள்ளியாக இருக்கும். இங்க திங்கட்கிழமையிலே தான் எண்ணப்படுகிறது. அப்ப திங்கள்ல இருந்து அடுத்து என்ன வரும்? செவ்வாய், புதன், வியாழன். ஏன் வியாழனுக்கு அடுத்த வெள்ளி இங்க வந்துட்டது. அப்ப 7 நாள். அப்ப இந்த திங்கள்ல இருந்து வியாழன் வரைக்கும் தான் 4 நாட்களும், அதாவது 5, 6, 7, 26, 27, 28, இந்த அளவு நாட்களும் தான் 4 நாட்களை கொண்டதாக இருக்கும். அப்ப திங்களிலிருந்து வியாழன் வரையிலான 4 நாட்கள் என்பது கேள்விக்கான விடையாகும். கஷ்டமில்ல பிள்ளைகள், கொஞ்சம் கிரகிக்கிற ஆர்வமுள்ள பிள்ளைகளுக்கு, திறமையுள்ள பிள்ளைகளுக்கு இது இலகுவாக அமையும். திறமை இல்லை என்று கண்டால் இது கஷ்டம் என்றுதான் கருதுவார்கள். அது கஷ்டம் அல்ல, உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நன்றி.